ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany நாட்டின் அதிவேக போக்குவரத்து பாதை குறிப்பிட்ட சில நேரங்களுக்கு மூடப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நோர்ட்ரைன் மாநிலத்தில் உள்ள A40 என்று சொல்லப்படுகின்ற அதிவேக போக்குவரத்து பாதையானது 18/8/2025 26/8/2025 காலை 5 மணி வரை சில குறிப்பிட்ட பிரதேசங்களில் மூடப்பட உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக போகும் வட்டன்ஷேட் மற்றும் எசன் சென்ட்ரமுக்கும் இடையில் டியூஸ்பர்க் நோக்கி செல்லுகின்ற இந்த அதிவேக போக்குவரத்து பாதையானது குறிப்பிட்ட தினங்களில் குறிப்பிட்ட நேரத்திலிருந்து மூடப்பட்டு வைக்கப்படும் என்று தெரிய வந்திருக்கின்றது.
Germany அரசாங்கம் கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக செயல்பட்டு வருவதாக அமெரிக்கா குற்றம் சுமத்தியுள்ளது.
அமெரிக்க வெளிநாட்டு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஜெர்மன் அரசாங்கமானது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான முறையில் செயற்படுவதாக தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. குறிப்பாக வலதுசாரி தீவிரவாதிகள் சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றி செல்கின்ற சில பிரதிகள் அளிக்கப்படுவதாகவும் இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான செயற்பாடு என்றும் அமெரிக்க வெளிநாட்டு அமைச்சானது சுட்டிக்காட்டியிருக்கின்றது. மேலும் யூதர்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் அண்மை காலங்களாக ஜெர்மனியில் அதிகரித்து செல்வதாகவும் அமெரிக்க வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது எவ்வாறாக இருந்தாலும் ஜெர்மன் அரசாங்கம் மற்றும் ஜெர்மன் வெளிநாட்டு அமைச்சானது அமெரிக்க அரசாங்கத்தின் இந்த அறிக்கையை நிராகரித்திருக்கின்றது. இதேவேளை சில விடயங்களில் ஜெர்மன் அரசாங்கமானது கவனத்தை செலுத்த வேண்டும் என்றும் ஜெர்மன் அரசாங்கத்தினுடைய பேசவல்ல அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். அண்மை காலங்களாக யூதர்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்து செல்வதை பல பொது அமைப்புகள் மற்றும் யூத அமைப்புகள் ஜெர்மனியில் சுட்டி காட்டியுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். கடந்த முறை ஜெர்மன் நாட்டில் நடைபெற்ற தேர்தலின் பொழுது அமெரிக்காவின் தற்போதைய உப ஜனாதிபதியான வன்ஸ் மற்றும் எலன் மஸ்க் போன்றவர்கள் ஜெர்மனியின் அதிதீவிர வலதுசாரி கட்சியான AfD கட்சிக்கு நேரடியான முறையில் அவர்கள் தமது ஆதரவை வழங்கியிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இந்த இரண்டு பேரும் ஏற்கனவே பிரித்தானியாவில் நடைபெற்ற தேர்தலில் கூட சில வலதுசாரி தீவிரவாத அமைப்புக்கு நேரடியான ஆதரவை வழங்கியிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080.
Germany எல்லை பாதுகாப்பு நடவடிக்கைகளை தொடரப்போவதாக அறிவித்துள்ளது.
Germany இன் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் அலெக்சாண்டர் டோப்ரிங் அவர்கள் Germany இன் எல்லை பாதுகாப்பு சோதனைகளை தான் வருகின்ற செப்டம்பர் மாதத்துக்கு பிறகும் தொடர்ந்தும் நீடிக்கப் போவதாக கூறியிருக்கின்றார். ஏற்கனவே இந்த எல்லை பாதுகாப்பு சோதனையானது 16/9/2024 ஆரம்பிக்கப்பட்டு தற்பொழுது ஒரு வருடம் நிறைவடையுள்ள நிலையில் தான் மீண்டும் ஒரு வருடத்துக்கு இந்த சோதனைகளை நீடிக்கப் போவதாக கூறியிருக்கின்றார். இதே வேளையில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் France நாட்டிலிருந்து இந்த வருடம் குறிப்பிட்ட காலங்களுக்கு 2573 பேர் ஜெர்மன் நாட்டினுள் சட்டவிரோதமான முறையில் உள்நுழைய முயற்சி செய்ததாக குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் லக்சம்பர்க் நாட்டிலிருந்து 1304 பேர் இவ்வாறு சட்டவிரோதமான முறையில் ஜெர்மன் நாட்டுக்கு உட்பிரவேசிக்க முனைந்ததாகவும் மற்றும் பெல்ஜியம் நாட்டிலிருந்து 219 பேர் இவ்வாறு ஜெர்மன் நாட்டுக்குள் சட்டவிரோதமான முறையில் உள்நுழைய முயற்சி செய்ததாகவும் தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மேலும் France நாட்டுக்கு 1304 பேர் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும், பெல்ஜியம் நாட்டுக்கு 132 பேர் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும், லக்சம்பர்க்குக்கு 869 பேர் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளையில் இந்த எல்லை பாதுகாப்பு சோதனைகள் தீவிரப்படுத்திய பிற்பாடு ஜெர்மன் நாட்டிலிருந்து இந்த மற்ற நாடுகளுக்கு வேலைகளுக்காக செல்கின்றவர்களுக்கு பாரிய சுமைகள் ஏற்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக லக்சம்பர்க் நாட்டிற்கு ஜெர்மன் நாட்டிலிருந்து 50,000 பேர் வேலைக்காக சென்று வருவதாகவும் இன்னும் சில அமைப்புகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. இதே வேளையில் கடந்த காலங்களில் ஜெர்மன் அரசாங்கமானது நிராகரிக்கப்பட்ட அகதிகளை நாடு கடத்துகின்ற தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக இவ்வாறு இந்த வருடம் நாடு கடத்தப்பட்டவர்களில் 11% குழந்தை பிள்ளைகள் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக பராயமடையாத 6 வயதுக்கும் 18 வயதுக்கும் உட்பட்டவர்களாக இவர்கள் உள்ளதாகவும் ஒரு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. 2025ஆம் ஆண்டு இதுவரை அனுப்பப்பட்டவர்களில் 1180 குழந்தை பிள்ளைகள் உள்ளார்கள் என்றும் இந்த ஒரு பொது அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது.
ஜேர்மனியில் அகதிகள் அவர்கள் பெறுகின்ற சமூக உதவி பணத்தை திருப்பிச் செலுத்த வேண்டும் என்ற ஆலோசனை தற்பொழுது முன்வைக்கப்படுகின்றது.
ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற அகதிகளுக்கு வழங்கப்படுகின்ற சமூக உதவி பணம் விடயம் சம்பந்தமாக பல அரசியல்வாதிகள் பல கருத்துக்களை அண்மை காலங்களாக தெரிவித்து வருகின்றார்கள். குறிப்பாக தியூரிங்கன் மாநிலத்தில் உள்ள நோட்ஹொய்சர் லண்ட்ராட் என்று சொல்லப்படுகின்ற இந்த நகர சபையினுடைய நகரபிதா மத்தியாஸ் ஜென்ரிக் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், எதிர்வரும் காலங்களில் ஜெர்மன் நாட்டுக்கு அகதிகளாக வந்தவர்களுக்கு அரசாங்கம் வழங்குகின்ற இந்த சமூக உதவி பணத்தை அவர்கள் கடன் அடிப்படையில் பெற்று பின்னர் அரசாங்கத்துக்கு திருப்பி வழங்க வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்திருக்கின்றார். குறிப்பாக இவ்வாறு இந்த நாட்டுக்கு வருகின்ற அகதிகள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை சேராத மற்றவர்களுக்கும் இது பொருந்தும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் இந்த நாட்டிலே இவ்வாறு வந்த அகதிகள் தொடர்ந்து வசிப்பதற்குரிய வதிவிட விசாக்கள் அவர்களுக்கு பெற்றுக்கொண்டால் அன்றையில் அவர்கள் அகதியாக அங்கீகரிக்கப்பட்டால் வழங்கப்பட்ட பணத்தை அவர்கள் திருப்பி வழங்க வேண்டும் என்றும், இதே வேளையில் இவர்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் அவர்கள் இந்த நாட்டிலே ஒரு சிறந்த பிரஜையாக மாறினால் அரசாங்கம் வழங்கிய இந்த சமூக உதவி பணத்தில் 50 விதமான சமூக உதவி பணத்தை அவர்கள் திருப்பி அரசாங்கத்திற்கு ஒப்படைக்கலாம் என்ற கருத்தையும் அவர் முன்மொழிந்திருக்கின்றார். குறிப்பாக பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு அரசாங்கம் வழங்குகின்ற நிதியுதவி போன்று இந்த பணத்தையும் அவர்களுக்கு கடன் அடிப்படையில் வழங்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். குறிப்பாக இந்த நாட்டிற்கு வரும் இந்த அகதிகள் இதுவரை காலங்களும் இந்த நாட்டுக்கு எந்த விதமான உதவிகளையும் புரியாமல், குறிப்பாக அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற சமூக உதவி பணத்தை பெறுவதற்கு முன்னர் அரசாங்கத்திற்கு எவ்விதமான பங்களிப்பையும் இவர்களுக்கு மேற்கொள்ளாத நிலையில் இவர்களுக்கு ஏன் இவ்வாறு சமூக உதவி பணத்தை வழங்க வேண்டும் என்ற கேள்வியையும் அவர் கேட்டிருக்கின்றார்.
இனி உலகச் செய்திகள்.
அண்மையில் அமெரிக்காவுக்கு சென்ற பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி முனீர் அவர்கள் இந்தியாவானது சிந்து நதியை தடுத்து அணை கட்டினால் இந்த அணையை பாகிஸ்தானானது ஏவுகணைகளால் அழிக்கும் என்றும், இதே வேளையில் மேலும் ஒரு போர் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மூண்டால் பாகிஸ்தானானது அணு ஆயுதத்தை பிரயோகிக்கும் என்று அமெரிக்காவில் வெளிப்படையாக கூறியிருந்தார். இதே வேளையில் இந்த கருத்துக்கு எதிராக இந்தியாவுடைய வெளிநாட்டு அமைச்சானது கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றது. இதே வேளையில் இந்தியாவில் உள்ள சில அரசியல்வாதிகளும் முனீர் அவர்களுடைய கருத்துக்கு எதிரான கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது இவர் விருந்து உபசாரத்தின் போது மது அருந்தி இவ்வகையான கருத்தொன்றை வெளியிட்டிருக்கலாம் என்று அவர்கள் சந்தேகத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய தூதர் அதிகாரிகளுக்கு வழங்கப்படுகின்ற தண்ணீர் மற்றும் எரிவாயுகளை பாகிஸ்தானானது தற்பொழுது குறைத்துள்ளதாகவும் இந்தியாவிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் மன்னாரில் அமைய இருந்த காற்றாலை திட்டத்தை ஒரு மாதத்துக்கு தாம் தற்காலிகமாக இடைநிறுத்தி வைப்பதாக இலங்கை அரசாங்கமானது தெரிவித்திருக்கின்றது. அதாவது பல சுற்றுச்சூழல் அமைப்புகள் இந்த திட்டத்துக்கு எதிரான கருத்துக்களை பிரதிபலித்த காரணத்தினால் இலங்கை அரசாங்கமானது இப்பொழுது தற்காலிகமான இந்த நடவடிக்கை எடுக்க முன்வைந்துள்ளதாகவும், இது சம்பந்தமான சில ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளதாகவும், இந்த ஆய்வின் பிற்பாடு இது சம்பந்தமான முடிவுகள் மேற்கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அண்மை காலங்களாக குறிப்பாக இலங்கையில் உள்ள இராணுவ முகாம்களையும் போலீஸ் நிலையங்களையும் வடபகுதியிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற கேள்விக்குறைகள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. அதாவது முத்தையங்காட்டு இராணுவ முகாமில் நடைபெற்ற தமிழ் இளைஞனுடைய கொலையின் பிற்பாடு இவ்வையான கருத்து பிரதிபலிக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளையில் இந்த வேண்டுதலுக்கு இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் மறுப்பு தெரிவித்துள்ளதாக இலங்கையிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.